அனைவருக்கும் அன்பு கலந்த அன்பு வணக்கம். P G T R B Tamil மொழி தகுதி தேர்வில் கண்டிப்பாக ஒரு கேள்வி இதிலிருந்து வரும் நண்பா. புரிஞ்சா? மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஆனா பசு ஓரல் துறைமை தான் பார்க்குறோம். பாருங்கள், ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அம்பு, ஐனா தலைவன், ஓனா மதகுநீர் தாங்கும் பலகை, கானா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோனா அரசன், சானா இறந்து போ. அடுத்தது பாருங்க, சீனா இறைச்சி, சேனா உயர்வு, சோனா மதில், தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல், நானா நாவு, நீனா முன்னிலை ஒருமை, நோனா அன்பு, நேனா அன்பு. அடுத்து பாருங்க, நைனா இழிவு, நோனா வறுமை, பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல், மானா மானரம், வி மீனா வான், மூனா மூப்பு. அடுத்து பாருங்க, மேனா அன்பு, மைனா அஞ்சாமை, மோனா முகத்தில், யானா அகலம், வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், வவுனா கவர், நோனா வை. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.